Hello.
ஆ சொல்லுங்க.
Hello sir, good evening sir.
ஆ சொல்லுங்க.
ஹலோ சார், நான் இங்கே தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
சார். இந்த மாதிரி என் பசங்க வந்து இப்போது என் மூத்த பையன் வந்து 9த்துலேருந்து 10th போகிறான் சார்.
சரி.
செகண்ட் பையன் வந்து 6த்துலேருந்து 7th போகிறான் சார். பக்கத்தில் ஒரு ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல் சேர்த்துருக்கேன்.
சரி.
இப்போ பசங்களுக்கு இப்போ போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லை சார், எல்லாமே சின்னதாகிடுச்சி சார்.
சரி சரிங்க.
பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் வாங்கி தரீங்களா சார்?
சரிங்கம்மா. அப்போ நீங்கள் பிள்ளைகளுடைய ஃபோட்டோ இது எல்லாமே நீங்கள் இருக்கிற மாதிரி அனுப்பி வைக்கணும்.
ஆ சார். ம் ம் சரிங்க சார்.
நீங்கள் இருக்கணும்.
கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேன் சார். ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சரிங்கம்மா.
எனக்கு நேற்று வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது அழுகை அழுகை வந்துடுச்சு சார்.
ம்.
என் பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சம் கூட இல்லை சார்.
ம்.
அவன் போட்டிருக்கிறதெல்லாம் கிழிஞ்ச பனியனு, கிழிஞ்ச டவுசர் தான் சார் போட்டிருக்கான்.
சரிங்க சரிங்க.
ஒன்றுமே இல்லை சார். நாங்கள் அங்கே பக்கத்தில் ஊழியம் பண்ணுறோம் சார். எங்களுக்குன்னு என் ஹஸ்பண்ட் வந்து பாஸ்டராக இருக்காங்க.
ம்.
ஒன்றுமே இல்லை சார், வருமானம் எதுவும் இல்லை. நமக்கு கடவுளுக்காகவே நாங்கள் இப்படி ஒர்க் பண்ணிகிட்ருக்கறனால வேலைக்கு போக முடியாது சார் நாங்கள்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
அதான் சார், நீங்கள் நல்லா உதவி பண்ணுவீங்கன்னு ஒருத்தவங்க ஒரு ஆண்ட்டி கொடுத்தாங்க சார் உங்கள் நம்பரை.
சரி, எப்படி நம்பர் கிடச்சிச்சு?
அதான் சார், ஒரு ஆண்ட்டி மதுரையிலேருந்து வந்தாங்க சார். அப்போது நானும் நான் எங்கள் ஊர் புதுக்கோட்டை தான், தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
சரி சரி.
நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது நான் பேசிகிட்டே வந்தேன். அப்போது அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருக்கும்போது அவங்களும் என்கிட்ட பேசிகிட்டே வந்தாங்க. அப்போது முந்தா நேற்று வந்துட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, இந்த பாண்டின்ற சார் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்கம்மா, நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்கள் பசங்களுக்கு நிச்சயம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்தாங்க சார் அவங்க.
ம். சரி. இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்கம்மா.
ஆ சொல்லுங்கள் சார்.
நீங்கள் இன்னைக்கு நாட்டில் வந்து உதவி பண்ணுறது ஒரு பக்கம் நம்ம இருக்கட்டுமே. இப்போ நீங்கள் 2 குழந்தைகள் பெற்றிருக்கீங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
2 குழந்தைகள் இருக்குல்ல உங்களுக்கு?
ஆமாம், 2 பசங்க சார்.
இருக்காங்க. இப்போ மதுரையில் எனக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னா கட்டட வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ கூட நிறைய எடுத்து அனுப்புகிறேன்.
ம் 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 ம்
60 வயது, நான் சொல்கிறேங்கம்மா கேளுங்கண்ணே.
ம் ம் ஆ சொல்லுங்கள் சார்.
60 வயது ஆண்கள் நிமிர்ந்தாள் வேலை பார்க்குறாங்கம்மா.
ம் ம் ம்
60 வயது பெண்கள் சித்தாள் வேலை பார்க்குறாங்கம்மா.
ம் ஆ சரிங்க சார்.
அவங்க வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து எவ்வளோ தெரியுமா கூலி வாங்குறாங்க? 100 ரூபாங்கம்மா. ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா 100 ரூபா. 8 மணி நேரம் வேலை பார்த்தா 800 ரூபாங்கம்மா.
ஓ ம் சரிங்க சார்.
அப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதாங்கம்மா?
ஆ புரியுதுங்க சார்.
60 வயது ஆண் 8 மணி நேரம் வேலை பார்க்குறாரு, அவருக்கு சம்பளம் 800 ரூபா.
ம் ம்.
60 வயது பெண்ணு வேலை பார்க்குறாங்கம்மா.
ம்.
அப்ப எப்படிங்கம்மா நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதுல?
ம்.
அந்த மாதிரி உழைத்தாதாங்கம்மா நம்ம வந்து பணத்தை சம்பாதிக்க முடியும். இன்றைக்கு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் பணம் வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இப்ப நம்முடைய குழந்தைகளை நீங்க இந்த இந்த இப்பயே நீங்க வந்து குழந்தைகளுக்கு ட்ரெஸ் இல்லைன்னு சொல்றீங்களே, இன்னும் இந்த குழந்தைகளுடைய வாழ்வுக்கு நீங்க எப்படி வளர்க்க போறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ம்.
நான் கேட்குற கேள்வி எப்படி?
அதான் சார் சரியான நீங்கள் கொஸ்டின் கேட்குறீங்க சார்.
ம். ம்.
பட் வந்து அதான் சார், நாங்கள் இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஃபாதர் அந்த ஃபாதர் ட்ரெஸ் போட்டுட்டு ஒர்க் பண்ணுவாங்கல்ல சார், இந்த பாஸ்டராக இருப்பாங்கல்ல, அப்படி தான் நாங்கள் வந்துட்டு இப்போ வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து தொழில் அந்த மாதிரி பண்ணால் நாங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடலாம் சார்.
ம். ஆமா. ஆமா, ஆமா. ம். ம்.
ஆனால் இவங்க நாங்கள் வந்து கடவுளுக்காகவே ஃபுல் டைம் வந்து அவங்களுடைய மினிஸ்ட்ரி நாங்கள் பண்ணுறதுனால வேலைக்கும் எங்களால் போக முடியாது.
ம்.
ஏன்னா அதில் நாங்கள் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணால் இதில் எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து இப்படி இண்டிபெண்டடாக மினிஸ்ட்ரி பண்ணுறோம் சார்.
ம். சரி பண்றீங்கம்மா.
அதான்.
நான் கேட்குற கேள்வி, இறைவனுக்கு நம்ம தொண்டு செய்கிறோம் சரி, நம்மளவே இறைவன் இந்த நிலைமையில வச்சிருக்கும் போது நம்ம எப்படி இறைவன்கிட்ட போய் நம்ம இறைவனுக்கு வேலை பார்த்து, அப்ப கடவுள் இருக்காரா இல்லையான்ற ஒரு கேள்வி வேற வந்துருதேங்கம்மா.
ம். ஆமாம் சார்.
இப்ப நான் கேட்கறது வந்து உங்களை வந்து துன்பத்துல துயரத்துல கேட்கறவே இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு இருக்கிற நாட்டுல கடினமாக உழைத்தோம்னா பணம் நம்மிடம் வரும்.
இல்லை இல்லை சார். ம்.
அந்த பணத்தை வைத்து நம்முடைய குழந்தைகளை வளர்க்கலாம், நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம்.
கண்டிப்பாக சார்.
இது இப்படி ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாலும் உங்க வாழ்க்கை முன்னேறிடுமாமா?
ம்.
நான் கேட்குற கேள்வி கரெக்டாங்கம்மா?
இல்லை சார், இல்லை சார், முன்னேற முடியாது சார்.
ம். எப்படி குழந்தைம்மா வந்துச்சு?
ஆனால் எனக்கு ஒரு சான்ஸ்.
இப்ப நம்ம குழந்தை வந்து நம்ம தானம்மா பெறுறோம் இந்த நாட்டில்.
ஆ.
இறைவனா நம்ம வந்து குழந்தை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப நம்ம இந்த குழந்தையை பெறும்போதுமா நம்ம மனதுக்குள்ள வந்து என்ன நினைக்கணும்னா, ஒரு கருத்து, கல்யாணம் முடிக்கிறோம், குழந்தை பெறும், எப்படி இந்த குழந்தைகளை பெற்று நம்ம எப்படி வளர்க்க போறோம்?
ம். ம்.
அப்ப நம்ம இந்த பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? அப்ப நம்ம இந்த பிள்ளைகளுக்கு தேவையான செல்வங்களை நம்ம சேர்க்கணும்னா நம்ம கடுமையா உழைக்கணுமே.
ம்.
இதுக்கு சாப்பாடோ இதுகளுக்கு துணிமணியோ பிறர் நம்பி நம்ம பிள்ளை பெறலாமாமா?
கண்டிப்பாக. ம். ம்.
பிறர் நம்பி நம்ம குழந்தைகள் பெறலாமா? பிறர் நம்பி வாழலாமா?
இல்லை இல்லை. ம் இல்லை சார்.
வாழ முடியாதுங்கம்மா. இது வந்து தவறான, உங்களுக்கு வந்து ஒரு நாள் பசி போக ஒரு நாள் கொடுத்துட்டு உங்களை வந்து இதை என்கரேஜ் பண்றது இல்லை.
ஆஹா இல்லை சார், நீங்கள் நல்லது தான் சார் சொல்கிறீங்க.
இப்ப என்றைக்குமே உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க.
ம்.
என்றைக்குமே இப்ப எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குன்னு வைங்களேன்.
ம். ஆமாம்.
என் தங்கச்சி வந்து இப்படி போயிருந்தா நான் என்ன சொல்லுவேன்னா அதைத்தான் நான் சொல்றேன்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு துணி இல்லை, ஒரு இது இதெல்லாம் வந்துங்கம்மா.
ம். ம்.
நீங்க அதுவும் சொல்றதுக்கு காரணம் பார்த்தீங்களா, இறைவனை நான் இறைவன் எங்கே இருக்கிறார் தெரியுமா? எவன் ஒருவன் உழைத்து அந்த உழைத்த பணத்தை சாப்பிட்டு தன் பிள்ளைகளை அவன் வாழ வைக்கிறான்னா அவன் தான் இறைவன், கடவுள் அவன் தான்.
ம். ம்.
எதுக்கு தாய் தந்தையரை தெய்வம்னு சொல்கிறாங்க?
ஆமாம் சார்.
எதுக்கு சொல்கிறாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். நம்ம தாய் தந்தை தான் வந்து நம்ம பிள்ளைகளுக்காக உழைத்து பசியை போக்குறவங்க.
இல்லை, நீங்களே சொல்லுங்கள்.
அப்போ நம்ம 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 ஒரு ஒரு குழந்தைக்கும் அவன் தான் தாய் தகப்பன் தெய்வம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்ம தான் நம்மளுடைய குழந்தைகளை உழைத்து இந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு.
கண்டிப்பாக சார். ம்
இப்போ நான் இருக்கிறேன்னா நான் போய் என்ன செய்வேன்னு கேட்டீங்கன்னா, கடுமையாக 8 மணி நேரம் உழைப்பேன்.
ம்
காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கடுமையாக உழைச்சோம்னா எனக்கு 1000 ரூபா சம்பளம் கிடைக்கும்.
ம் ம் ம்.
அந்த 1000 ரூபாயை கொண்டுட்டு வந்து எனக்கு 2 பிள்ளைகள் இருக்குன்னா அதுகளுக்கு வந்து நான் வந்து என்ன செய்வேன், சாப்பாடாக்கி போடுறது.
கண்டிப்பாக.
இதே மாதிரி தான் எங்கள் அப்பா பண்ணினாரு, எங்கள் அம்மா பண்ணினாங்க, நாங்கள் பண்ணுறோம், எங்கள் தாத்தா பண்ணார்.
ம் ம்
இப்போ இதுதானம்மா ஒரு குடும்பம் பெற்று நம்ம ஒரு துணிமணி போய் நம்ம போய் இப்படியெல்லாம் கேட்டு நம்ம வந்து இது வந்து எனக்கு என்ன தெரியுமா நீங்கள் சொல்கிறது, இனி வருங்காலத்தில் இந்த இறைவனுக்காக தொண்டு ஊழியம் செய்ய போகிறோம், அது செய்ய அதெல்லாம் தேவையே இல்லாதது.
ம். ஆமாம். ம் ம்
காலையில் எந்திரிங்க, நீங்கள் போங்க, வேலை பாருங்கள், உழைத்து அதன் மூலம் வரக்கூடிய பணத்தில் தான் நீங்கள் முன்னுக்கு வர முடியும்.
ம் ம் ம். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ம்
கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயமாக இருக்கும்.
ம். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
நோயினால எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறான் தெரியுமா? ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் நோயினால் துடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
நம்மளுக்கு நோய் இல்லை, உடம்பு நல்லா தானே இருக்குது, எதுவும் நோய் இருக்கா? இல்லை இல்லை நம்மளுக்கு.
சரி சார், இல்லை சார்.
அப்போ நோய் இல்லை நம்மளுக்கு, உடம்புல உழைக்கக்கூடிய தெம்பு இருக்குது.
ம்
உழைத்த பணத்தில் நம்ம சாப்பிடணும், அதுதான் நம்ம பிள்ளைகளை வளர்க்கணும். இதுதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிதானாங்கம்மா?
ம். சரிங்க
நீங்கள் யாரிடமும் உதவி கேட்காதீங்க. இந்த நாட்டில் யார்கிட்டையுமே உதவி வாங்கி நம்ம வாழவே கூடாது. நம்ம உழைக்கணும், நம்ம சாப்பிடணும்.
சரிங்க சார். கண்டிப்பாக.
இதுதான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும்.
ம். சரிங்க சார்.
நன்றிங்கம்மா, நன்றிங்க, நன்றி.
ம் ம்.